குலமங்கலம் வக்கீல் திருப்பதி மாடு முதலமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். புடிச்சு பார், தொட்டு பார், தொட்டு பார். தமிழ்நாடு முதலமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். அருமையான மாடு உள்ள நிக்குது, பிடிச்சு பாரு. வாங்கடா பாத்துக்கலாம், ஒத்தைக்கு ஒத்த வாங்கடா, ஒத்தையில வாங்க, வேங்கமய ஒத்தையில நிக்க நீங்க 10 பேர் நிக்கிறீங்க, ஒத்தைய வாங்கன்னு கூப்பிடு. முடிஞ்சா தொட்டு பாருன்னு கூப்பிடுதுங்க. ஆத்தாடிய அருமையான மாடு, பிடிச்சு பாரு, தொட்டு பாரு. ஆத்தாடி என்னங்க அந்த போடு போடுது, பிடிங்க, முடிஞ்சா பிடிங்க, முடிஞ்சா பிடிச்சு பாருங்க. தமிழ்நாடு முதலமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். பிடிச்சு பார், தொட்டு பார். ஆத்தாடி ஒரு ஆள் மட்டும், ஒத்தாள் பிடி, கொத்தா பிடிக்காம ஒத்தையா பிடி. முதலமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். முடிஞ்சா தொட்டு பார். அழகுடா, தொட்டு பாரு. ஏ தொட்டு பாரியா, தொட்டு பாரு. ஒரு ஆள் கூட பிடிக்க மாட்டேன். என்னங்க பிடிக்கிறீங்க நீங்க? சூப்பர் மாடு, அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றதுப்பா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கான அப்டேட்டை உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணுமா? கீழே இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள்.